ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் உகாதி வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி நம்ம உகாதி பண்டிகையொட்டி நம்ம வந்து உகாதிக்கு வந்து எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய உகாதி கொண்டாடக்கூடிய அனைத்து மக்களும் வந்து இது தவறாது செய்வாங்க. இது வேப்பம்பூ புளிக்குழம்பு தாங்க. இது ஆந்திராவில் வந்து ஏம்ப பூவு புலுசு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெயில் காலத்துக்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப வயிற்றில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அரு மருந்துங்க இது. அதனால தான் உகாதி அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வருட பிறப்பு அன்னைக்கும் இந்த குழம்பு வந்து நம்ம எல்லாருமே வச்சு சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நான் வேப்பம்பூ வந்து நல்லா சுத்தமாக எடுத்து கழுவி உலர்த்தி நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் இது போல் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இது வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுக்கு உடம்புக்கு ஹெல்த்தியான புளிக்குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு நான் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. அதில் நம்ம தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கடலெண்ணெயில் தான் அந்த குழம்பு வந்து செய்ய போகிறேங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு செய்யலாங்க. நெய் சேர்த்து செய்யலாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது எண்ணெய் நம்மளுக்கு காயட்டுங்க. இதில் நல்லெண்ணெய், நெய் இல்லைன்னா கடலெண்ணெய், உங்களுக்கு எந்த விருப்பமோ அதில் வந்து சேர்த்து நம்ம செய்யலாங்க. எதில் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க தாளிப்புக்கு. சும்மா ஒரு 10 வெந்தயம் மட்டும் சேர்த்திக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த வெந்தயமும் நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நாம் இந்த எடுத்து வச்சுக்கிற வேப்பம்பூவையும் சேர்த்துக்கலாங்க. இதுலையே இந்த எண்ணெயிலேயே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கரிஞ்சிராமல் நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் வந்து பொடுசாக வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. ஏன்னா கரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு கசப்பாயிருங்க. ஆனால் நம்ம பொன்னிறமாக வறுத்துட்டோம்னா அந்த கசப்பு டேஸ்ட்டு ஒரு துளியும் கூட இருக்காதுங்க. நம்ம எண்ணெயில் வதக்கிறப்ப வேப்பம்பூ வந்து கசப்பே இருக்காதுங்க நம்மளுக்கு. லைட்டாக தான் நம்ம எல்லா பாவக்காய் வத்தல் இதெல்லாம் வறுத்த எப்படி இருக்குதோ அது போல் தான் டேஸ்ட் இருக்குங்க. இது போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்மளுக்கு வெங்காயம் பொன்னிறமாகலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துச்சுன்னா போதுங்க. அந்த வேப்பம்பூ மணம் வந்து நம்மளுக்கு நல்லா வறுபட்டதுனால நல்லா அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக வந்துட்டுருக்குதுங்க. அது வீடே மணக்கிற மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்குதுங்க. இது இப்போ நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து இது போல் நல்லா கெட்டியாக வந்து அந்த திப்பியெல்லாம் இல்லாமல் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. புளி கரைச்சி வச்சுக்கிறேங்க. அந்த புளி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ப நம்ம வீட்டு மிளகாய் தூள் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. நம்ம கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வந்து ஒரு 2-3 சொட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு வெயில் காலங்கிறனால குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. வேப்பம்பூவு, இந்த சின்ன வெங்காயம், இந்த விளக்கெண்ணெய் எல்லாமே வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. அதனால் ஒரு இது போல் ஒரு 4-5 ட்ராப் ஆகிற அளவுக்கு வந்து விளக்கெண்ணையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேங்க. இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் நான் கல்லுப்பு தான் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுறலாங்க நம்ம. இப்போ நம்மளுக்கு நல்லா இது ஒரு கொதி வந்து கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த மசாலா வாசமெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு கொதி கொதிச்சு வந்தது. நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் நம்மளுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் இது வந்து நம்ம நல்லா கொதிச்சு வரணுங்க. இன்னும் நல்லாவே தண்ணி போலவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் இந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது வந்து நம்ம யுகாதிக்கு வந்து அறுசுவையும் கலந்துருக்கிறது போல் இதில் எல்லாமே கலந்துருக்கிற மாதிரி வந்து இந்த குழம்பு வந்து தயாரித்து நம்ம சாப்பிட்றதுங்க. இதில் புளிப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாமே இருக்கிற மாதிரி நம்ம இதில் சேர்த்தி இருக்கிறோங்க. இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம இதில் இனிப்புக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ தான் கலந்து விட்டுறலாங்க. இது வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது கொதிக்கிட்டுங்க. நல்லா நம்மளுக்கு அந்த இனிப்பு எல்லாமே வந்து இந்த பூவுலையும் இந்த வெங்காயத்துலேயும் நம்மளுக்கு வந்து நல்லா கொதித்து அந்த இதெல்லாம் பூ காரம் புளிப்பு எல்லாமே இந்த பூவோட வந்து சேர்ந்து வர்றப்ப நம்மளுக்கு வந்து அந்த பூவோட கசப்பு ஒரு துளி கூட நம்மளுக்கு தெரியாதுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக உப்பு பத்தாதுங்க. நான் வந்து கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. கார புளிப்புலாம் எனக்கு கரெக்டாக இருக்குதுங்க. சேர்த்துட்டு இது வந்து மீடியம்லேயே தீய வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இதை கொதிக்க விடலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு வந்து நல்லா புளிக்குழம்பு போல் நம்ம நல்லா திக்னஸ் ஆகி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம பெருங்காயம் வந்து சேர்த்திக்கலாங்க.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சுவையான உகாதி ஸ்பெஷலான ஆந்திரா ஸ்டைல் ஏப்பப்பூ புலுசு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக நல்லா கமகமன்னு மணமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு கரண்டி ஊற்றினாலே நம்ம ஒரு தொட்டு சாறு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு வந்து இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கொஞ்சம் கூட கசப்பு இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வயிற்றுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த வெயில் காலத்துக்கு. அதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இது போல் நம்மளுக்கு எந்தெந்த டயத்தில் எது எது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒவ்வொரு இதுக்கு வந்து நம்மளுக்கு வச்சுருக்கிறாங்க. உகாதி, சித்திரை 1 எல்லாமே இந்த கோடை காலத்தில் தான் நம்மளுக்கு வருதுங்க. நம்மளுக்கு உடம்புக்கு வயிற்றுக்கு எது வந்து பண்ணாமல் இருக்கிறக்காக தான் இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக நம்மளுக்கு இப்படியெல்லாம் ஒன்று வச்சுருக்குறாங்க. பாருங்க, சாதத்தோடு சேர்த்து நம்ம இதை பரிமாறிக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு ஒரு 2 கரண்டி குழம்பு இருந்தாலே வயிறு நிறைய சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேணுகா வீட்டு சமையலுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக சாப்பிடணும் போலயே தோணுதுங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.